Ace படம் இப்போ தான் பார்த்தேன். Like, we had a special show screening இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. Like, I really enjoy the movie. நாளைக்கு தான் ரிலீஸ், 23rd மே. நீங்கள் எல்லாரும் பார்க்கணும். I hope you really enjoy the way how we enjoyed it. Thank you very much. Thanks.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ஏஸ் திரைப்படத்துக்கு வந்திருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. செகண்ட் ஹாஃபில் வந்து yogi babu அண்ணாவோட எல்லா ஹியூமருமே ரொம்ப பிளாஸ்டாக இருந்தது. ஸோ ஃபேமிலி என்டர்டெய்னர், நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குடும்பத்தோட போய் படம் பார்க்குறது, தேட்டரில் ஒன்றா உட்காந்து அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்கும் எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு தெரியும். ஸோ இது ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர். எல்லாரும் குடும்பத்தோட போய் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். Thank you, thank you so much.
Hello, hi, நான் ஆனந்தி பேசுகிறேன். வணக்கம். ஸோ இன்னைக்கு ஏஸ் படத்தோட ப்ரிவ்யூ ஷோக்கு வந்திருக்கேன். ஸோ வந்த உடனே அப்படியே ஈன்ட்டு தான் இருக்கேன். Because ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் வந்து ஒரு சின்ன நாட்டு அது இவ்வளோ அழகாக இன்ட்ரெஸ்டிங்காக ஒருத்தரால குறுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்காக இருந்தது. ஸ்டார்டிங்ல இருந்து ஓகே, இன்டர்மிஷன் வரைக்கும் காமெடியாக இருக்குது, அதுக்கப்புறம் ரொம்ப சீரியஸாக இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. பட் ஆஃப்டர் இன்டர்மிஷன் தான் வந்து அவ்வளோ விறுவிறுப்பாக போச்சு. எனக்கு என்ன ஒரு ப்ளஸ்னா படத்தில் ஹீரோ காமெடியன் அவங்க மட்டும் காமெடி பண்ணல, எல்லா கேரக்டர்ஸுமே காமெடி பண்ணாங்க. ஸோ அது கொஞ்சம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஒரு சின்ன நாட்டில் இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக எல்லாமே கொண்டு வந்தது. எட்ஜ் ஆஃப் the சீட்டில் உட்காந்து பார்க்குற மாதிரி இருந்தது. And music is very big plus for the film. And screenplay ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் அது விறுவிறுப்பாக போயிட்டு இருந்தது. So I thoroughly enjoyed. நான் எப்போவுமே ஒரு படம் பார்க்குறேன்னா ஆடியன்ஸ் மாதிரி தான் பார்ப்பேன். So I really enjoyed it. Thank you so much.
வணக்கம். நான் இப்போ ஏஸ் படத்தோட ப்ரீமியர் முடிஞ்சிட்டு வெளியில் வந்து பேசுகிறேன். படம் பயங்கர ஃபன்னாக இருக்குது, என்டர்டெய்னிங்காக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு சேது இந்த மாதிரி ஒரு ஃபன் ஃபில்டு மூவியில் பார்க்குறது. ஹாப்பியாக இருக்குது. ஜஸ்டின் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. என் ஃப்ரெண்டு ஆறுமுகம் தான் டைரக்டர், ப்ரொடியூசர், ரைட்டர். ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாரும் வந்து தேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த fun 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 movie, enjoy. Thank you, thank you, love you.
படம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. Vijay Sethupathi அண்ட் யோகி பாபுவோட காம்பினேஷன் ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. அப்புறம் இன்டர்வல் வந்துட்டு, இன்டர்வல் மேலே படம் வந்து இன்னும் சூப்பராக இருந்துச்சு. ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம் அந்த படம்.
Vijay Sethupathi சார் கண்ணுல இருந்து ஐஸ் வந்து எடுக்கவே முடியல. அந்த அளவுக்கு second half was very very interesting and family orient movie. The story and the scripting எல்லாமே ரொம்ப அழகா இருந்துச்சு. And of course the screenplay பத்தி நான் சொல்லியே ஆகணும். It was amazing throughout the film and I think எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க.
எனக்கு மூவி ரொம்ப பிடிச்சிருந்தது. Especially Yogi Babu sir and Vijay Sethupathi சாரோட காம்பினேஷன் ரொம்ப என்டர்டைனிங்காக போயிடுச்சு படம் ஃபுல்லாகவே. ஸோ கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து பாருங்கள். ஸோ உங்களுக்கும் பிடிக்கும் நம்புறேன். Yes, thank you.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். ஏஸ் படம் பார்த்தா சூப்பராக இருந்தது. செம்ம என்டர்டைன்மெண்ட்டு. ஒரு லவ்க்காக வந்து ஒரு சூப்பரான ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் வந்து vijay Sethupathi சார் சூப்பராக பண்ணியிருக்காரு. அவர் ஆக்டிங் சொல்லவே தேவையில்ல. அந்த ஆறுமுகம் சார் வந்து வேற லெவலில் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் மூவி நல்லாயிருக்கும். ஸோ அந்த ஒரு feel, comedy, action, romantic, love எல்லாமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஏஸ் படம் பார்க்க வந்தோம். ஸோ vijay Sethupathi sir, அவர் ஏஸ் தான் எப்போதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் ரொம்ப நட்சத்திரங்கள்லேயே ரொம்ப முக்கியமானவர் அவர். அண்ட் ரொம்ப வித்தியாசமாக, ரொம்ப ஸ்டைலிஷாக இந்த படம் பண்ணியிருக்காரு. ஏர்போர்ட்டில் வந்து லுங்கி மாதிரி எல்லாம் கட்டிட்டு ரொம்ப லோக்கலாக இறங்கி வருவார். ஸோ ஏர்போர்ட் லுக்குனா வந்து பாம்பே மாடல்ஸ் எல்லாம் தெரியும் உங்களுக்கு. அதையே சேஞ்ச் பண்ணி இனிமேல் ஏர்போர்ட்டில் நிறைய பேர் இந்த வேஷ்டியோட பார்க்கலாம், ஏ ஸ்டைல் அப்படின்னு. ஸோ அதில் ஆரம்பிச்சு எண்டு வரைக்கும் சூப்பராக இருந்தார். அவர் யாருன்ற சஸ்பென்ஸே படத்தில் பயங்கரமாக இருந்தது. அண்ட் கிளைமேக்ஸில் தான் போல்டு கண்ணன் யாரு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, சர்ப்ரைஸாக இருந்தது. அது கண்டிப்பாக மக்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் ஓவரால் படம் ரொம்ப நல்லா இருந்தது. இது ஒரு மணி ஹெய்ஸ்ட் படம்ன்றதுனால எப்போதுமே மணி ஹெய்ஸ்ட்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இருந்தது. அண்ட் vijay Sethupathi சாரும் ஆறுமுகம் சாரும் நம்மளை ஏமாத்தவே இல்லை. ரொம்ப நல்ல கண்டென்ட், அதே மாதிரி நல்ல படம். yogi babu சாரோட காமெடியில இன்னும் வேற லெவலா இருக்கு. ஸோ கண்டிப்பா மஸ்ட் வாட்ச்.
அதே மாதிரி ஸ்டண்ட் வந்து இந்த படத்தில் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு லொக்கேஷனும் அருமையாக இருக்குது.
மலேசியா
கேமரா வந்து ஃபோட்டோகிராஃபி வந்து அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு சீனுமே கட் பண்ணி கட் பண்ணி அழகாக அழகாக கொண்டு போயிருக்காங்க. ஸ்க்ரீன் பிளேலாம் பிரமாதமாக இருக்குது.
ஃபுல் படம் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு டவுட் இருந்தது, ஏன் இந்த படம் நம்ம இந்தியால, ஐ மீன் சென்னையில எடுக்காம ஏன் மலேசியா அப்படின்னு யோசிச்சேன். ஆனா அதுக்கும் ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சிருந்தாங்க, சூப்பரா இருந்தது.
அது நீங்கள் படத்தில் பாருங்கள்.
ஆமா, கண்டிப்பா பாருங்க, must watch. Bye and all the best Vijay Sethupathi Anna.
All the best.
Thank you.
Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். This movie is, even now I am speechless, extremely emotional. It's a roller coaster ride. Every single department of the movie excels. The artists have done a wonderful job. I think the editing is so crisp. It's so gripping. It's beautiful. And the music background score is amazing. And yes, Vijay Sethupathi sir, Yogi Babu sir, Rukmini Vasanth ma'am, Divya Pillai, Bablu sir, and myself. I think we've done a good job, and I'm sure we have a blockbuster on hand.
Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ராணுவ பேசுகிறேன். இப்போ தான் படம் பார்த்து முடிச்சுட்டு வெளில வரோம். பயங்கர கமர்ஷியலாக ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குது. ஒரு பசில் சால்வ்லேருந்து எப்படி எல்லாருமே ஒரு மாதிரி தப்பிச்சு, எல்லாருமே ஒரு அவங்களோட ஐடியாஸ்லாம் வந்து யூனிக்காக எப்படி தப்பிச்சு வராங்க, அதுதான் ஸ்டோரி. ஒரு மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. விஜய் சேதுபதி அண்ணா ரொம்ப அழகாக, தெளிவாக, ரொம்ப சூப்பராக ஒன்று பண்ணியிருக்காரு. ஸோ எப்பயும் போல தான் சொல்கிறேன், அவரோட ஃபேன் தான் நான். பயங்கரமாக சூப்பராக பண்ணியிருக்காரு. கன்ஃபார்ம் படம் hit. Thanks, thank you.
So ace பார்த்துட்டு வரோம். ஸோ எனக்கு என்னன்னா, ஜென்யூனாக வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஓகே, எது ஏதோ செட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. பட் அவங்க செட் பண்ண எல்லாத்துக்குமே செகண்ட் ஹாஃபில் ஒரு மாதிரி ஜாலியான ஒரு மேட்டர்ஸ் எல்லாமே வச்சுட்டாங்க. Apart from every thing, actions, இந்த ரொமான்ஸு, இந்த சேசிங்ஸ் எல்லாமே தாண்டி வந்து எனக்கு அந்த இடையில இடையில இருந்த ஹியூமர்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. yogi babu அண்ட் விஜய் சேதுபதிக்கு இடையே இருக்கக்கூடிய ஹியூமர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. So May 23, so world wide release ஆகுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட போய் பாருங்கள். அந்த ஒரு 3 ஹவர்ஸ் வந்து பயங்கரமாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு ஹீஸ்ட் ஃபிலிம். அதுவும் ரொம்ப ரூட்டடாக நம்ம vijay Sethupathi அவர்களுக்கு ரொம்ப ஜாலியான ஒரு படம். ஸோ அவர்களுக்கும் யோகி பாபுக்கும் இருக்கிற சீன்ஸ்க்காகவே வந்து படம் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். For every general audience, so friends and family போய் பார்க்கும்போது ஏஸ் வந்து ஒரு பயங்கரமாக உங்களை என்டர்டெயின் பண்ணி அனுப்பிடும். ஸோ முக்கியமாக அந்த ஹியூமருக்காக ரொம்ப சூப்பராக ஜாலியாக செம்மையாக இருந்துச்சு. எனக்கு வந்து செகண்ட் ஹாஃப் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஏஸ் மறக்காமல் தேட்டரில் போய் பாருங்கள். Thank you, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். அது வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை வகையான படங்கள் வந்தாலும், அது horror, action, drama, sentiment, love, இப்படி என்ன வந்தாலும் காமெடிக்கு எப்போவுமே ஒரு வரவேற்பு உண்டு. பொதுமக்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒவ்வொருத்தருக்கும், எல்லாருக்குமே, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே 1008 பிரச்சனை இருக்கும். அவங்க வந்து ஒரு 2.5லேருந்து 3 மணி நேரம் வந்து ஒரு தேட்டருக்கு வந்து தான் கவலைகளெல்லாம் மறந்து நல்ல சந்தோஷமாக சிரித்து இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்புக்கு வந்து இந்த படம் வந்து நல்லது ஒரு தீனி போட்டிருக்கு. படத்தை ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. படத்தில் கொஞ்சம் கூட ஒரு தொய்வு இல்லை. காமெடி ரொம்ப பிரமாதமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அட் the same time அதை மலேசியா மாதிரி ஒரு இடத்துல எடுத்ததுனால ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து பார்க்குறதுக்கு லொக்கேஷன்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. vijay Sethupathi கேட்கவே வேண்டாம். அவரே வந்து காமெடியில் அவ்வளோ பின்னுவார். அவர் கூட yogi babu வேற சேர்ந்திருக்காரு. ரெண்டு பேரும் சேர்ந்து கலக்கியிருக்காங்க. படம் டெக்னிக்கலாகவும் ரொம்ப நல்லா இருக்கு. படத்தில் வந்து டிஓபி, அதுக்கப்புறம் மியூசிக், எடிட்டிங் எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. எப்போ ஆரம்பிச்சது எப்போ முடியுதுன்னு தெரியாத அளவுக்கு நல்ல கிரிப்பிங்காக இருந்துச்சு. வெரி குட் ஃபேமிலி என்டர்டெய்னர், நல்ல காமெடி படம். எல்லாரும் வந்து பாருங்கள் தேட்டரில். Thank you.
உண்மையிலே சொல்கிறேன், செம்ம காமெடியாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃப் ரொம்ப போகிறதே தெரியல, செம்ம ஸ்பீடாக இருக்குது. ஸ்பெஷலாக Sethu sir and Yogi Babu scene by scene வந்து காமெடி கலக்குறாங்க. அண்ட் ருக்குமினி ஆல்சோ. ஸோ மொத்த டீமுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஹிட் படம். அவர் சிரிக்கிறதுக்காக ஒரு படம் சொல்லலாம். எந்த லாஜிக் இல்லாமல் ஜாலியாக சிரிக்கிற ஒரு படம்னு சொன்னால் ஏஸ் தான். Congrats, thank you.
Obviously மக்கள் செல்வன் அவரோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காரு. ஏஸ் திரையரங்குகளில் நாளைக்கு வருது. படம் வந்து எங்கேயுமே போர் அடிக்காம ரொம்ப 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 நல்லா, ரொம்ப ரொம்ப கிளியரா தெளிவா இருக்கு. அண்ட் yogi babu சார் வேற லெவல். அண்ட் டோட்டலா ஒரு மலேசியா டீம் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ப்ளீஸ் எல்லாருமே இந்த படத்தை தியேட்டர்ஸ்ல வந்து பாருங்க. ஒரு பெரிய ஒரு எனர்ஜெட்டிக் டீமே உள்ள இருக்கு. படம் எங்கேயுமே போர் அடிக்காம ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. My special hearty wishes to Arumugakumar.